ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் Uma Garden. இன்றைய வீடியோ பதிவு தக்காளி அறுவடை. மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாடி தோட்டமும் வீட்டு தோட்டமும் தக்காளி செடி வளர்க்குறது ரொம்பவே ஈஸி. பிகினர்ஸ் கூட நல்லாவே வளர்த்து நிறைய ஈல்டு எடுக்கலாம். இந்த தக்காளியில் பல வகையான வெரைட்டிஸ் இருக்குது. நான் என்னுடைய டெரஸ் கார்டனில் ஹைப்ரிட் தக்காளி செடி தான் போட்டிருக்கேன். இந்த செடி வளர்க்க நான் எங்கேயுமே விதை வாங்கலை. என்னுடைய கிச்சன் கழிவுகளை செடி தொட்டுகளுக்கு கொடுக்கும் பொழுது அதுலேருந்து முளைக்கிற தப்பு செடிகளில் நல்ல தரமான செடியை தேர்ந்தெடுத்து 12க்கு 12 சைஸ் தொட்டிலையோ வாட்டர் கேன்லேயும் நடவு செய்து வச்சேன். ஒரு தொட்டிக்கு ஒரு செடி வீதம் ஒரு 5 தொட்டியில் நடவு செய்து வச்சேன். நடவு செய்து ஒரு மாதத்தில் நல்ல செடி நல்ல செழிப்பாக வளர தொடங்கினாங்க. செடி நல்லா ஒரு அடி வளர்ந்த பிறகு சைடில் நிறைய சக்கஸ் பிரான்ச்சஸ் வர தொடங்கினாங்க. அது எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அப்படி ரிமூவ் பண்ணாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா சின்ன செடியிலேயே பூக்கள் எடுத்து காய்கள் கொடுக்க தொடங்கும். அந்த காய்களோடு சரி, அதுக்கப்புறம் நமக்கு ஈல்டு கிடைக்கவே கிடைக்காது. இது ஒவ்வொரு செடியிலும் நம்ம உடனே செய்திடணும். நிறைய அறுவடை எடுக்கணும்னா இந்த குறிப்பை பயன்படுத்திக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹைப்ரிட் தக்காளி செடி ரொம்ப உயரமாக மரம் போல் வளரும். காய்களை நல்லா பெரியதாக லட்டு லட்டாக காய்க்க தொடங்கும். நம்ம செடி வளரும் பொழுது செடிக்கு ஈக்குவலாக நல்லா ஒரு பெரிய கம்பு எடுத்து செடியை வந்து சாய விடாமல் பேலன்ஸாக கம்பில் வச்சு கயிறு போட்டு கட்டிட்டோம் அப்படின்னா காய்கள் வெயிட்டு தாங்காமல் கீழே விழாமல் நமக்கு நிறைய ஈல்டும் கொடுக்கும். ஹைப்ரிட் தக்காளியும் நாட்டு தக்காளிக்கும் வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஹைப்ரிட் தக்காளி நல்ல லட்டு லட்டாக உருண்டையாக காய்க்கும், கொத்து கொத்தாக காய்களும் வைக்கும். அதே நாட்டு தக்காளின்னு பார்த்திங்கன்னா மடிப்புக்கள் நிறைய இருக்கும். அதை வச்சே நம்ம ஈஸியாக வெரைட்டிஸை கண்டுபிடிச்சிடலாம். தக்காளி வளர்க்கணும் டெரஸ் கார்டனில் அப்படின்னா தைப்பட்ட சீசனை பயன்படுத்திக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நமக்கு ஏப்ரல் மே வரைக்கும் நிறைய காய்களை கொடுத்துட்டே இருப்பாங்க. அடுத்தது உரங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லா காய்கறி செடிகளுக்கும் நம்ம என்ன உரம் கொடுக்குறோமோ அதே உரத்தை இந்த தக்காளி செடிகளும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தாலே போதும், ஒரு ஈல்டு எடுக்க முடியும். வாரத்துக்கு ஒரு முறை மண்ணை கிளறி மண்ணுக்கு நம்ம நுண்ணுயிர் பெருக்கம் அடையிறதுக்கு மண்புழு உரமோ தொழு உரமோ கொடுத்து வரணும். மீன் அமிலமும் பஞ்சகாவியம் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தால் போதும். அதோட தக்காளி செடிக்கு அதிகமான அளவு சாம்பல் சத்து தேவைப்படும். நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு சாம்பல் வந்து கிடைக்காது. அதுக்கு மாற்றாக போன் மீல் பவுடர் ஒரு 20 நாளைக்கு ஒரு முறை ஒரு ஸ்பூன் அளவுக்கு செடி தொட்டியில் போட்டு வந்தாலே போதும், நல்லாவே நமக்கு மகசூல் கொடுப்பாங்க. அடுத்தது பூக்கள் உதிரும்போது தேமோர் கரைசலும் புளிச்ச மோர் கரைசலும் தெளித்தாலே போதுமானது. ஓரளவுக்கு நல்லாவே நமக்கு ஈல்டு கொடுக்க தொடங்குவாங்க. இந்த தக்காளி செடியில் அதிகமான பூச்சி தாக்குதல்னு பார்த்திங்கன்னா இலை சுருட்டல் நோயும் மாவு பூச்சி தொல்லையும் இருக்கும்.
பூச்சி தாக்குதல் வந்தாலே செடியோட வளர்ச்சி ரொம்ப பாதிக்கப்படும். ஜி கரைசல் அப்படி இல்லைன்னா வேப்பெண்ணெய் கரைசல் தெளிச்சிட்டு வந்தாலே போதும், பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தி நம்ம நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி பராமரிப்புகளை நீங்களும் உங்களுடைய செடி தொட்டிகளுக்கு கொடுத்து பாருங்கள். நீங்களும் தக்காளி செடிகள் நிறைய அறுவடை எடுக்கலாம். இப்போ அறுவடை செய்யலாம் வாங்க. பழுத்த தக்காளி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா சிசரோ கட்டரோ தேவையில்லை. கையாலே ஈஸியாக வந்து செடிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் நம்ம தக்காளியை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஹைப்ரிட் வெரைட்டி தக்காளி செடியில் பழுத்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே நாட்டு தக்காளியாக இருந்தால் ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பழுத்த 2 அல்லது 3 நாட்கள் நம்ம கட் பண்ணிடணும். நம்ம வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெரஸ் கார்டனில் தொட்டியில் செடிகளை போட்டு வளர்த்தோம் அப்படின்னா இந்த சீசன் முழுக்க நம்ம கடையில் போய் காசு கொடுத்து வாங்கவே வேண்டாம். நம்ம வீட்டிலே ஆர்கானிக்கான அருமையான தக்காளியை பறித்து தினமும் நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற நண்பர்கள், உங்கள் வீட்டிலே நீங்கள் என்ன வெரைட்டி தக்காளி செடிகளை வளர்த்துருக்கீங்க, எந்த அளவுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் எனக்கு பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு கம்போஸ்ட் பின்னில் ஒரு செடியை நான் வச்சேன். அதில் இருக்கக்கூடிய காய்களை பாருங்களேன், கொத்து கொத்தாக எப்படி காய்ச்சிருக்கு, திராட்சை கொத்து போல். இந்த தொட்டியில் மட்டும் தக்காளி செடியோட ஒரு பூச்செடியும் நான் வளர்த்து வர்றேன். ஏன் அப்படின்னா பாலினேஷனுக்காக. அதனால தான் இந்த செடியில் மட்டும் நிறைய காய்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த குறிப்பையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 தொட்டியில் இருக்கக்கூடிய தக்காளி செடிகளில் ஒரு 3 செடியில் மட்டும்தான் நிறைய பழங்கள் இருக்குது. இப்போதைக்கு அதை மட்டும்தான் நான் அறுவடை செஞ்சுருக்கேன். அடுத்தடுத்து 2 டேஸ் ஒன்ஸ் எனக்கு இது போல் அறுவடைக்கு தக்காளிகள் ரெடியாக இருப்பாங்க. வீட்டு தேவைக்கு அப்பப்போ தேவையான நம்ம தக்காளி பழங்களை பறித்து அன்னைக்கன்னைக்கே சமைச்சோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய முழுமையான சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். பாருங்கள், ஒரு 3 செடியிலேருந்து இவ்வளோ பழங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பழுத்த தக்காளிகள் எல்லாம் பறிச்சிட்டோம். ஒரு 3 தொட்டியிலேருந்து பாருங்கள், எனக்கு ஒரு அரை கிலோவுக்கு மேலே தக்காளி கிடைச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இனி தொடர்ந்து நான் கடையில் போய் காசு கொடுத்து வாங்க மாட்டேன், என்னுடைய டெரஸ் கார்டன்லேருந்தே எடுத்துப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Happy gardening.